டேய் தொப்பலாம் மன்னாரு, எழுந்துறீங்கடா. சூரியன் முகத்தில் அடிக்கிறவனையும் தூங்குனா எப்போ ஆட்டோ ஓட்டிட்டு போகுது? அப்புறம் மணி ஆயிட்டுன்னு சீக்கிரம் ஓட்டிட்டு வர வேண்டியது. அப்புறம் எப்பட்றா மந்த பெருகும்? டேய் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எனக்கும் உங்களுக்கும் இந்த ஆடு தான் சோறு போடுது, அதை மறந்துடாதீங்க.
சரிங்கய்யா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயா, எங்கேயோ வெளியில போற மாதிரி தெரியுதே.
ஆமாண்டா, இங்கே நான் முதலாளியா இல்லை நீங்கள் முதலாளியா? நான் எங்கே போகிறேன் என்ன செய்கிறேன் எல்லாம் உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணுமா?
ஐயா, நீங்க தான் எங்களுக்கு முதலாளி.
டேய் மன்னாரு, தம்பி மேலே படிக்கணும்னு ஆசைப்படுறான். நான் தான் இந்த மண்ணையும் மந்தையும் நம்பி என் காலத்தை ஓட்டிட்டேன். அவனாவது படித்து நல்லா பெரிய ஆளாக வரட்டுமே, என்ன நான் சொல்லுறது?
ஐயா, நீங்க சொல்லுறதும் சரிதானுங்க.
அவன் படிப்புக்கு 10 லட்சம் பணம் தேவைப்படுது. அம்புட்டு பணத்துக்கு நான் எங்கே போகிறது? அதான் டவுனுக்கு போய் ஒரு லோன் எடுக்கலான்னு இருக்கேன்.
சாமி, உங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும்.
சரி சரி கிளம்புங்க, எனக்கும் மணி ஆயிடுச்சு.
இல்ல மன்னாரு, ஆட்டை எண்ணி பட்டியல் ஆடடா.
ஆ சரிண்ணே, எண்ணித்தான் அனுப்புகிறேன். என் கணக்கு தப்பா போகுமா?
நீ கணக்குல புலிதாமல. ஐயா கிட்ட 100 வாங்கிட்டு 1000 ரூபா கணக்கு சொன்ன ஆளு தானே நீனு.
அண்ணே, ஏதோ ஒரு சைபர் அதிகமாக போட்டுட்டேன், அது தப்பா?
ஆய், அங்க வர்ற அந்த வெள்ளை அடங்க மாட்டுது.
அந்த கம்ப இடம் நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். காலையிலேருந்து இதே வேலையாக இருக்கு. ரெண்டு போடு போட்டாதான் சரியாக இருக்கும்.
அது வாயில்லா ஜீவன்டா, வயிறு நிரம்பிட்டா கம்முன்னு கிடக்கும். சரி சரி வா, ஐயா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வருவோம். உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு.
எப்பா, இன்னைக்கு ஒரு வெயில்டா சாமி. ஐயா ஐயா.
வாங்கடா, நீ நல்ல மேய்ச்சல் தானே, யாரும் ஆட்டுக்கிட்ட அடிக்கலையா?
ஐயா, அதெல்லாம் யாரும் தொட்ட கூட முடியாது.
சரி சரி சாப்பிட்டு போங்க.
ஐயா, நாங்க சாப்பாடை பட்டிக்கு எடுத்துட்டு போயிடுறோம்.
ஏன்?
அந்த சேப்பு குட்டி போடுற மாதிரி ஒரே சுணக்கமா இருக்கு.
சரி சரி ராத்திரி நேரம் பார்த்து போங்க. டேய் தொப்பலாம், நான் கூட உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நாளைக்கு பேங்க்லேருந்து மந்தையை பார்க்க ஆள் வராங்க. எத்தனை ஆடு எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க எல்லாத்தையும் விவரமாக சொல்லுங்கடோய். டேய் மன்னாரே, நீ எதையும் உளறி வச்சிடாத. நீங்கள் சொல்லுறதை வச்சு தான் நாளைக்கு நமக்கு லோனு. சரி சரி போங்க.
தம்பி, வண்டி போகுமா?
இதுக்கப்புறம் வண்டி போகாது, நடந்து தான் போகணும். ஆமாம், யாரு நீங்கள்? எங்கே போகணும்?
பேங்க்ல இருந்து வரேன். பண்ணையாருடைய ஆட்டு மந்தையை பார்க்கணும்.
அது சரி, ஐயா வேற வாயை திறக்காதுன்னு சொல்லிட்டாரு. எல்லாம் அவன் பார்த்துப்பான். சார், அதோ தெரியுதுல, அதுதான் அவங்க பட்டி.
2 பேர் இருப்பாங்கன்னு சொன்னாரு.
சார், இந்த மன்னார் இருக்கிறானே, அவன் ரொம்ப புத்திசாலி. டான் டான்னு பதில் சொல்லுவான். அவன் வெளியில எங்கேயோ போயிருக்கான் போல, தொப்பெல்லாம் இருக்கான். போங்க.
இதுதான் பண்ணையார் ஆட்டுப்பட்டியா?
ஆமாங்க சார்.
எத்தனை ஆடு இருக்கு?
ஒரு ஆடு இருக்குங்க.
எத்தனை வருஷமா நீங்கள் வேலை பார்க்குறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா நான் வேலை பார்க்குறேங்க.
கரெக்டாக கட்டிடுவார்ல?
சார், எங்கள் ஐயா சொன்னா சொன்னது தான், வாக்கு தவற மாட்டார்.
இப்படி தான் சொல்லுவாங்க. எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன். பார்க்க தானே போகிறேன். தாகமாக இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடு.
இங்கே வராம அங்கே என்ன செய்யறான்? இல்ல மன்னாரு, சீக்கிரம் தண்ணி எடுத்துருவாள, சாருக்கு தண்ணி வேணுமா?
ஓ, அந்த புத்திசாலி மன்னார் இவர் தானா?
<laughs> அவன்தான், அவனே தான்.
உங்கள் ஐயா கிட்ட சொல்லிடு, மாதம் மாதம் கரெக்டாக கட்டிடணும், இல்லை மந்தை எங்களுக்கு சொந்தம்.
அண்ணே, என்னண்ணே இப்படி சொல்லிட்டு போறாரு?
டேய் கவலைப்படாதடா, ஐயா பையன் வேலைக்கு போயிட்டான். இதை மாதிரி 10 மந்தா நமக்கு இருக்கும். சரி சரி, வளைச்சு விடு, ஆடு மேயட்டும்.
6 வருடங்கள் கழித்து.
வாணே சாப்பிடலாம்.
என்னடா வெறும் சாப்பாடு மட்டும் தான் இருக்கு?
இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது கூட கிடைக்காது போல. அதான் ஐயாவை பார்க்கவே பாவமாக இருக்கு. வட்டி கட்டியே வாழ்க்கை போகுது. எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு. அவருக்கு இந்த நிலைமை வரக்கூடாது.
என்ன வண்டி வர சத்தம் கேக்குது?
இந்தாப்பா, உங்கள் முதலாளி எங்க?
உள்ளதா சார் இருக்காரு.
உள்ளே இருந்தா யார் கட்டுவா பணத்தை? வர சொல்லியா வெளியா?
வாங்க சார், உட்காருங்க.
நான் ஒன்றும் உக்காந்து விருந்து சாப்பிட வரல. 6 மாசமா அசலும் இல்லை வட்டியும் இல்லை. என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க?
சார், எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசுங்க சார். அக்கம் பக்கத்தில் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க.
பார்க்கட்டும் பார்க்கட்டும்யா, காலையில் வருவேன். பணத்தையும் வட்டியும் சேர்த்து கட்டணும், இல்லைன்னா அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம்.
ஐயா என்ன காரியம் ஐயா பண்றீங்க?
நான் என்னடா பண்ணுறது? மான மரியாதை போய் தான் நான் வாழணுமா? அவனை நல்லா படிக்க வைக்க நினச்சி தகுதிக்கு மிஞ்சி ஆசைப்பட்டுட்டேன். அதுதான் நான் செஞ்ச தப்பு. இனி இந்த உயிரை வச்சுக்கிட்டு நான் என்னடா செய்ய போகிறேன்? விடுடா என்னை விடு.
எல்லா கஷ்டத்துக்கும் சாவு ஒன்று தான் முடிவுனா இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடியா.
எல்லா அப்பா அம்மாவும் தான் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கிறாங்க. ஆனால் ஏன்னு தெரியல, இந்த பிள்ளைங்க செல்லுக்கும் பொல்லாத காரியத்துக்கும் அடிமையாகி வாழ்க்கையவே அழிச்சிக்கிறாங்க. இந்த பொல்லாத இருளின் வாழ்க்கையிலிருந்து யார் தான் விடுதலை தர போகிறாங்களோ?
பயப்படாதிருங்கள், எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே மனிதனாய் அவதரித்தார். எதற்கு என்று சொன்னால் நம்மை ரட்சிப்பதற்காக. அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிறார். நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாய் ரத்தம் சிந்தி சிலுவையில் தன் உயிரையே கொடுத்தார். அடக்கம் பண்ணப்பட்டார். அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்னும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிறார்.